அன்பு மயமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், அன்பு மயமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ். அன்பு மயமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ். பயிர் செழிக்கின்ற மழை தந்தாய், பக்தி செழிக்கின்ற மறை தந்தாய். பயிர் செழிக்கின்ற மழை தந்தாய், பக்தி செழிக்கின்ற மறை தந்தாய். பயன் பெறும் நல்ல முறை தந்தாய், பகுத்தறிகின்ற வகை தந்தாய். பெருமான் நபி போற்றும் பேரிரையே, பெருமான் நபி போற்றும் பேரிரையே, யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ். அந்தரத்தில் மேலே ஓர் பந்தை நிறுத்தி ஆறறிவுக்கெல்லாம் நீ வேலை கொடுத்தாய். சிந்துகின்ற பேரை நீ ஒன்று திரட்டி, சிந்துகின்ற பேரை நீ ஒன்று திரட்டி, சொல்க பதில் என்றே சவாலும் விடுத்தாய். யார் அறிவார் உந்தன் ஆற்றலினை, யார் அறிவார் உந்தன் ஆற்றலினை, யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ். கல்லிருக்கும் தேரை கல்லிருக்கும் தேரை உன் கருணை சொல்லும், உள்ளிருக்கும் மூச்சு உன் வலிமை சொல்லும். கல்லிருக்கும் தேரை உன் கருணை சொல்லும், கல்லிருக்கும் தேரை உன் கருணை சொல்லும், உள்ளிருக்கும் மூச்சு உன் வலிமை சொல்லும். முள்ளிருக்கும் ரோஜா உன் மகிமை சொல்லும், மூவுலகம் எல்லாம் உன் பெருமை சொல்லும். மானிடரோ நன்றியேன் மறந்தார், மானிடரோ நன்றியேன் மறந்தார். யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ். அன்பு மயமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், அன்பு மயமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ்.